எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவிட நாம் பார்க்கக்கூடிய தகவல், ஜனவரி 13ஆம் தேதி திங்கட்கிழமை 2025 ஆண்டு இந்நாள் நிறைந்த மார்கழி மாத பௌர்ணமி திருநாள் மற்றும் போகி பண்டிகை நன்னாள் மற்றும் ஆருத்ரா தரிசன நன்னாள். இத்தனை சுப நிகழ்வுகளையும் இந்த ஒரு நாள் தாங்கி வருகிறது. ஸோ இந்த நாளில் சில ஆன்மீக பரிகாரங்களை செய்யும் பொழுது நமக்கு வருடமெல்லாம் குறைவில்லாத செல்வ வளம் வந்து கொண்டே இருக்கும். பணமே வரல, தொழில் கஷ்டம், வியாபார நஷ்டம், குடும்பத்தில் சண்டை சச்சரவு என்று சொல்லக்கூடியவர்களுக்கும் அந்த நிலையை மாற்றி ஒரு மேன்மையான ஒரு நிலையை இந்த பரிகாரங்கள் உங்களுக்கு கொடுக்கும். ஸோ நீங்கள் இதை ட்ரை பண்ணியே ஆகணும். என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், பொதுவாக போகி, பௌர்ணமி, ஆருத்ரா தரிசனம் இதெல்லாம் சேர்ந்து வருவதே அரிது. இந்த நாளில் நம் உடலில் இருக்கிற கெட்ட விஷயங்களை நெருப்பில் போட்டு பொசுக்க வேண்டும். நம்மளோட உடம்புல இருக்கிற கெட்ட விஷயம் அப்படின்னு சொன்னா என்னங்க அப்படின்னு பார்த்தா, கண் திருஷ்டி, எதிர்மறை சக்திகள், அதே மாதிரி ஏவல், பில்லி சூன்யம், இடுமருந்து ஆகியவை. மாந்திரீக ரீதியாக இது அத்தனையும் சொல்லுவோம். இப்படிப்பட்ட விஷயங்களால் பெரும்பான்மையான மக்கள் பாதிப்பினை அடைந்து வருகிறார்கள். நல்லா இருப்பாங்க, ஒரு திருஷ்டி விழும், ஒரு மாதத்துக்கு எந்திரிக்க மாட்டாங்க, அப்படியே உக்காந்துக்குவாங்க. என்னன்னு போய் பார்த்தா திருஷ்டி அப்படின்ட்டு இருக்கும். சில பேருனுடைய கெட்ட குணங்களால் நம்மை அந்த தீய பார்வையாக அது தாக்கி நமக்கு பிரச்சனையை ஏற்படுத்தி கொடுக்கும். இதனால எத்தனையோ நண்பர்கள் அவதியினை படுகிறார்கள். அவர்கள் எல்லாத்துக்கும் இந்த ஒரு பரிகாரம் சொல்யூஷனாக இருக்கும். இந்த போகி நாளன்று இரவு ஒரு 7 மணிக்கு மேலே மறக்காம இதை செஞ்சிட்டீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, பிறக்க இருக்கிற தை மாசத்துல இருந்து உங்க வாழ்க்கை மாறுது. பிறக்க இருக்கிற தை மாசத்துல இருந்து உங்களுடைய லைஃபே it's total change அப்படின்னு சொல்லலாம். என்னன்னா, ஒரு 7 மணிக்கு மேலே, இந்த போகி பண்டிகை திருநாள் அன்னைக்கு இரவு ஒரு 7 மணிக்கு மேலே உங்க வீட்டுக்குள்ள இருக்கிற குடும்ப உறுப்பினர்கள் அனைவரையும் வீட்டிற்கு வெளியே கிழக்கு பார்த்தவாறு நிற்க சொல்லுங்கள்.
இப்படி கிழக்கு பார்த்தவாறு நிற்க சொல்லி அவர்களுடைய கையில், ஒவ்வொருத்தருடைய கையிலும் கொஞ்சம் கடுகு கொடுக்க வேண்டும். நம்ம சாதாரணமாக சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா கடுகு, அதை கொடுக்க வேண்டும். இப்படி அந்த கடுகினை கொடுத்து அவர்கள் அதை பெற்று அவர்கள் அதை கொண்டு அவர்களின் தலையை 3 முறை சுத்த வேண்டும். வலது பக்கமாக 3 முறை, இடது பக்கமாக 3 முறை சுற்றி, நீங்கள் பக்கத்துலேயே அது சுற்றுறதுக்கு முன்னாடியோ அடுப்பு கூட்டி நெருப்பு போட்டு வச்சிருங்க. இதை சுற்றி முடித்தோடனே குடும்ப உறுப்பினர்கள் எல்லாமே அந்த அந்த அடுப்பில் அந்த கடுகை தூக்கி போட்டுருங்க. சின்ன குழந்தைங்களா இருக்குது, அவங்களாலேயே செய்ய முடியல அப்படின்னு சொன்னால் பெரியவங்க அவங்களுக்கு செஞ்சு அதை தூக்கி அந்த கடுகை தூக்கி நெருப்பில் போடலாம். இப்படி கடுகை போகி பண்டிகை திருநாள் அன்று இரவு ஒரு 7 மணிக்கு மேலே தலையை சுற்றி நெருப்பிலே போடுவதின் மூலமாக உடலில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ், எதிர்மறை சக்திகள் முற்றிலுமா நீங்கிறத பார்க்க முடியும். இதன் மூலமாக அவர்களுடைய வாழ்க்கையிலே புதுவிதமான வசந்தம் பிறக்கும். இது மாதத்தின் இறுதியில செய்வாங்க. பொதுவாக இந்த பரிகாரத்தை ஒரு மாதம் முடியுது அப்படின்னு சொன்னால் அன்னைக்கு செய்யறது. இப்போ இந்த டைம் பார்த்தீங்கன்னா ஆருத்ரா தரிசனம், பௌர்ணமி, ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இந்த போகி, இதெல்லாம் கூடி வர்றதுனால இதை எப்பாடுபட்டாவது கொஞ்சம் சிரமமாக இருக்கலாம், பிஸி ஷெடியூலில் இருப்பீங்க, ஜாப்ல இருப்பீங்க, கொஞ்சம் சிரமம்னு சொல்கிறீங்க கூட கொஞ்சம் இதை பார்த்து செஞ்சு முடிச்சிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி இந்த பௌர்ணமி நாளில் சொல்லக்கூடிய மற்றும் ஒரு விஷயம் குலதெய்வ வழிபாடு. நம்ம எல்லாருக்குமே சின்ன வயசுல இருந்து பழக்கப்பட்ட ஒரு வார்த்தை என்ன? தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்ட்டு. ஸோ அந்த தை மாதம் என்பது எல்லாரினுடைய வாழ்க்கையையும் ஒரு டேர்னிங் பாயிண்ட் கொடுக்கிற ஒரு மாதமாக இருக்கு. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த போகி நாள் அன்னைக்கு, அந்த பௌர்ணமி நாள் அன்னைக்கு ரெண்டும் சேர்ந்து தானே வருது. ஸோ உங்கள் குலதெய்வம் உங்கள் வீட்டுக்கிட்ட இருந்தால், கொஞ்சம் அருகாமையில் இருந்தது அப்படின்னு சொன்னால், அல்லது கொஞ்சம் தூரத்தில் தான் இருக்குது, போயிட்டு வந்துடலாம். ஏன்னா சில பேர் வெளியூர் ரொம்ப தூரமாக இருப்பாங்க, அவங்களால போக முடியாது, ரொம்ப சிரமப்படுவாங்க. ஓரளவுக்கு கிட்ட இருக்கு, போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு நினச்சா தயவு செய்து குலதெய்வ ஆலயம் சென்று குலதெய்வத்தை வணங்கிவிட்டு வந்து விடுங்கள். ரொம்ப நல்லதுங்க. போய் கும்பிட்டுட்டு என்ன பண்ணுன்னா, அங்கேயும் ஒரு சூட்சமமான வழிபாடு இருக்கு, அதையும் நான் சொல்றேன் கேளுங்க. 2 அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. 2 அகல் விளக்கு எடுத்துட்டு அந்த 2 அகல் விளக்குலையும் பசு நெய் ஊற்றிக்கோங்க.
சுத்தமான பசுநெய்யாக இருக்கணும். நீங்கள் கடையில் வாங்கி யூஸ் பண்ணுறது எந்த அளவுக்கு சிறப்புன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா அதனுடைய தரம், அதனுடைய தூய்மை அப்படிங்கிறது நம்மளால் சொல்ல முடியாது. முடிந்த அளவிற்கு நீங்களே தயார் செய்து அந்த பசுநெய்யை எடுத்துகிட்டு போங்க. இல்லைங்க நம்ம வீட்டில் கிடைக்கிறது இல்லைன்னா இயற்கையாக கிராமங்களில் வீட்டிலையே தயார் பண்ணி விற்பாங்க இல்லையா, அது மாதிரி நீங்கள் கூட எடுத்துக்கலாம். ஏன் நான் சொல்கிறேன்னா, சுத்தமான நெய்யில் தீபம் போடுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப மகத்துவம் வாய்ந்தது. ஒரு பசு நெய் தீபம் 100 நல்லெண்ணெய் தீபங்களுக்கு சமம். குலதெய்வ சன்னதியிலே பௌர்ணமி நாளில் எவர் ஒருவர் நெய் தீபம் ஏற்றி மனமுருகி உங்கள் குலதெய்வத்திடம் நீங்கள் என்ன கேட்டாலும் குலதெய்வம் கொடுக்கும், தவறாம கொடுக்கும். உங்க கை பிடிச்சு கூட்டிக்கிட்டு போய் குலதெய்வம் உனக்கு என்னப்பா வேணும் அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கறத கொடுக்கும். ஸோ 2 விளக்கில் நெய் ஊற்றி திரி போட்டு தீபம் போட்டு குலதெய்வத்தை வணங்கி குலதெய்வ கோயிலிருந்து மண்ணை எடுத்துட்டு வாங்க. பொதுவாக குலதெய்வ கோயிலுக்கு போனால் விபூதி கொடுப்பாங்க, நம்ம நெத்தியில் இட்டுக்கிறோம், அது ஒரு விஷயம். ஆனால் குலதெய்வ கோயிலிலிருந்து மண்ணை எடுத்து வருவது என்பது பல பேருக்கு தெரியாத ஒரு விஷயம். குலதெய்வம் கோயிலேருந்து கொஞ்சமாக மண் எடுத்துகிட்டு வரணும், அதை ஒரு பேப்பரில் கட்டிட்டு வந்து அதை நாம் நெத்தியில் ஏறுறது, அது நாம் தொழில் செய்கிற இடத்துல வைக்கிறது, அதே மாதிரி வீட்டில் வைக்கிறது, இதெல்லாம் செஞ்சோம்னா வீட்டுக்குள்ளே நெகட்டிவ் வைப்ரேஷன் தாக்காது. ப்ளஸ் அந்த மண்ணோட உங்கள் குலதெய்வமும் உங்கள் வீட்டிற்கு வந்து சேரும் என்பது ஐதீகம். இதை செஞ்சு முடிச்ச வேட்டி நைட்டு டைம் வானில் தோன்றும் அந்த பிரகாசமான பௌர்ணமி நிலவை நீங்கள் காண வேண்டும். ஒவ்வொரு மாத பௌர்ணமிக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கு. அப்படி பார்த்தோம்னா பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் என்ன சொல்றார் அப்படின்னா, மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். மார்கழி மாதம்னாவே அது கிருஷ்ணருக்கு உரிய மாதம் அப்படின்னு சொல்றது. அப்பேற்பட்ட மார்கழி மாதத்திலே தோன்றக்கூடிய அந்த முழு நிலவொளியானது அந்த பெருமாளையும் அந்த மகாலட்சுமி தாயாரையும் சேர்ந்து உங்களுக்கு காட்சி தரும் தோற்றமாக அமையும். எனவே அந்த பௌர்ணமி நில ஒளியை நீங்கள் கண்குளிர தரிசனம் செய்து குடும்ப உறுப்பினர்கள் எல்லாரும் சேர்ந்து பார்க்கணும். முக்கியமா புதிதாக திருமணமான தம்பதியர்கள் தம்பதி சமயோஜிதராய் கணவன் மனைவியா சேர்ந்து மார்கழி மாத பௌர்ணமி நில ஒளியை பார்த்து வணங்கிட வேண்டும். இப்படி வணங்கினாங்க அப்படின்னு சொன்னா அவர்கள் இருவருக்கும் இடையே அந்யூன்யம் அதிகரிக்கும், பிரியா ஒரு வாழ்க்கை கிடைக்கும். வாழ்க்கை எல்லாமே ஒரு ஒரு உயர்வான ஒரு இடத்துக்கு போயிட்டே இருப்பாங்க.
ஸோ வீட்டில் புதிதாக திருமணமானவங்க இருந்தாங்கன்னா மார்கழி பௌர்ணமியை கண்டிப்பாக பார்க்க சொல்லுங்கள். அந்த நிலவை பார்த்து கைகூப்பி கும்பிட்டு பெருமாளையும் லக்ஷ்மியையும் வணங்கிக்க சொல்லுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கு சிறப்பான எதிர்காலம், ஒரு சிறப்பான வாழ்க்கை அந்த எம்பெருமானின் அருளால் நிச்சயமாலும் அமையும் என்பதிலே எந்த விதமான ஐயமுமே கிடையாது. சரிங்களா? அன்னைக்கு விரதமாக இருந்து, அன்னைக்கு வந்து ஆருத்ரா தரிசனம் வேற, பௌர்ணமி வேற. ஸோ விரதம் இருந்து வழிபாடு செய்து பிரார்த்திப்பவர்களும் விரதம் இருந்து வழிபாடு செய்து பிரார்த்திக்கலாம். சிறப்பான பலன் உண்டு. கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவில் சொல்லப்பட்ட விஷயங்களை செய்து பயனினை அடையுங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.